மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Thalaivar 173 director வந்து இந்தியாவில் இருக்கிற மொத்த director பேரும் வந்துருச்சு. ஆனால் இப்போ ரஜினி சார் 2 டைரக்டராக லாக் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரபரப்பான தகவல் இப்போ சற்று முன் வந்திருக்கு. என்னதான் சார் நடக்குது?
அது பேசுவோம். 173 ரஜினி சார் படத்துக்கும் jailer 2 படத்தினுடைய ஒரு விஷயத்தை ஒரு லிங்க் ஒன்று இருக்குது. அதை நான் வீடியோ மிடில் நான் சொல்ல வரேன் நான். அதற்கு முன்னாடி இன்னொரு சிறப்பு இருக்குது, அதை முதல்ல சொல்லிடுறேன். ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் சொல்ல நினைக்கிறேன். இந்துஸ்தான் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிக்கை வந்து ரஜினிகாந்த் டைம்ஸ் அப்படிங்கிற சப்டைட்டிலோட ஒரு சப் காம்ப்ளிமெண்ட்ரி ஒரு பத்திரிகையை வந்து எடிஷன் வந்து ஸ்பெஷலாக விட்றாங்க. அதில் என்னென்னா, ரஜினிகாந்த் 1லேருந்து 172 ஃபிலிம் வரைக்கும் உள்ள அவருடைய பெஸ்ட்டு பிக்சர் 172ங்கிறது நான் jailer 2ஓட சேர்த்து சொல்கிறேன். இதில் எது அது super duper hit, box office hit, கலெக்ஷனில் தூள் பண்ணிச்சு, எந்தெந்த படங்கள் மக்கள் மத்தியில் ரீச் ஆச்சு, ரஜினிகாந்த் எப்படி வெளியே கொண்டான்ற அவ்வளோ டீட்டெயில்ஸுமே இந்த பத்திரிகையில் அவங்க ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்க. இது ஒன்லே ஒரு சிறப்பாக கௌரவிக்கிறது மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அவர்களும் அதை தான் சொல்கிறாங்க. ரஜினிகாந்த் அவர்களுக்கு நாங்கள் வந்து கௌரவப்படுத்தி மரியாதை தர்றதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு இது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த எடிஷன் விட போகிறாங்க. வெயிட் பண்ணுவோம் எந்த அளவுக்கு வருதுங்கிறத. இது தவிர கோவாவில் வந்து சர்வதேச திரைப்பட விழா வந்து ஆரம்பிச்சிருக்கு சார். அதில் ரஜினிகாந்த் அவர்களுடைய இந்த 50 வருட சாதனையை பாராட்டி கௌரவிச்சு ஒரு விருது வந்து கொடுக்கறதாகவும் ஒரு ப்ரோக்ராம் வந்து பேசப்பட்டு 28 வரைக்கும் போகுது. அங்கே இவர்களுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ 171 கூலி வரைக்கும் உள்ள படங்களுடைய ஹைலைட்ஸை அதில் வந்து வீடியோ போட்டு ஏவி போட்டு ரஜினிகாந்த் கௌரவிக்கிற மாதிரி அந்த ஃபங்க்ஷனில் பண்ண போகிறாங்க. கோவாவில் நடக்கிற ஃபங்க்ஷன் அது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். இது ரெண்டும் வந்து 50வது வருடத்தில் நடக்க போகுது. இது ஒன்று. இப்போ 173 ஃபிலிம் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்க கமல் தயாரிப்பில் Sundar c இயக்கத்துலன்னு ஒரு மேட்ரு வந்து பரபரப்பாக பேசப்பட்டுச்சு இல்லையா? இப்போ Sundar c பண்ணது நிறைய அடித்து தூக்கி காலி பண்ணாங்க, விட்டுருவோம், அதை தேவையில்லை போயிட்டார். இப்போ அந்த ஸ்பேஸ் ஒன்று வேக்கண்ட்டாக இருக்கு இல்லையா? இப்போ இவர் வந்து பிப்ரவரிலேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதா தான் ப்ரோக்ராம் போட்டு அது வந்து மாற்றுக்கிறதே இல்லை, அது வந்து ஷூட்டிங் போகிறாங்க. இந்த jailer 2 டிசம்பரோட டோட்டல் டப்பிங்லாம் முடிச்சுட்டு வெளில வந்தோடனே இதற்கு வேண்டிய வேலைகளை வந்து ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணுறாங்க. இப்போது Sundar c போனதுக்கு பிறகு யார் வருவா என்னன்னு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருந்தபோது நிறைய பேர் நீங்கள் சொன்னது மாதிரி இந்தியாவில் இருக்கிற அத்தனை டைரக்டர் பேர் அடிபட்டு தான் இருக்குது. தெலுங்கு, மலையாளம் எல்லாம் போயிட்டாங்க, ஹிந்திலாம் போயிட்டாங்க. ஆனால் ரஜினி சாரை பொறுத்த மட்டுமே வந்து கதையை வந்து இம்மிடியட்டாக நமக்கு ரெடியாக இருக்கிற ஒரு போர்ஷனை எடுத்துக்குவோம்.
Bounded script.
Bounded script யார்கிட்ட இருக்கோ, ஆனால் இப்போ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கமல் சொன்னதும் சொன்னார், புதியவர்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதும் சொன்னாரே தவிர ரஜினிகாந்த் வீட்டு வாசலில் ரஜினிகாந்த் வேண்டியப்பட்டவர்கள்ட்ட அவர் நண்பர்கள்ட்டேன்னு ஏகப்பட்ட பேர் மோதிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த கமல் ஃபேனு, ஸோ அவங்களுடைய வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் போக்குவரத்து இவங்கெல்லாம் கமல் சார்கிட்ட வேறு, சார் ரஜினி சார் ஏற்ற கதை கதைன்னு பார்த்தோம்னா எவ்வளோ கதை நீங்கள் கேட்பீங்க? கேட்குறது நேரமே கிடையாது.
அதில் ரஜினி சார் என்ன ஒரு முடிவு பண்ணியிருக்காருன்னா, ஓகே பவுண்டட் ஸ்கிரிப்ட் நமக்கு ஏற்ற வகையில் நம்ம இப்போ என்ன மெத்தடில் போகணுங்கிற விஷயத்தை சொல்லிட்டார். ஸோ அதனால் அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம யார் ரெடி பண்ணி வச்சுருக்காங்களோ அந்த ஸ்கிரிப்டை கையில் எடுத்துகிட்டு நம்ம போகணும்னு தெளிவாக முடிவு பண்ணிட்டார். 75 சீன் உள்ள பவுண்டட் ஸ்கிரிப்ட் பிடிச்ச கதையாக இருந்ததுன்னா, ஏன்னா ஃபஸ்ட்டு கமல் எனக்கு பிடிச்சிட்டா ரஜினி சார் சொல்லுவேன்னாரு. இப்போ கமல் ஒரு சாய்ஸ் சொல்லிட்டேன், நான் ஒரு பக்கம் கேட்குறேன், பிடிச்சவங்ககிட்ட அனுப்பிச்சி வைக்கிறேன், உங்ககிட்டயும் நீங்கள் யாருக்கா பிடிச்சிருக்கு கேட்டு ஓகே சொன்னீங்கன்னா அந்த கதையை நம்ம பண்ணுவோம், எனக்கு ஒரு ஆட்சேபம் இல்லைன்னு கமல் தெளிவாக சொல்லிட்டார். இதனால என்னன்னா ரஜினி சார் இப்போ பவுண்டட் ஸ்கிரிப்ட் மட்டும்தான் எதிர்பார்க்குறார். இதுக்கு முன்னாடி ஏன் இப்போ காமெடிக்குள்ளே போகிறாரு, ஜெயிலர் 1 கொடுத்துட்டு இப்போ ஜெயிலர் 2 பண்ணுறாங்க, அது ரிலீஸ்க்கு அப்புறம் தான் இது வரும். அப்போ அவர் ஏன் இந்த காமெடிக்குள்ளே போகிறாருங்கிற விஷயத்துக்கு ஒரு சின்ன ஒரு 91க்குள்ளே போயிட்டு வெளில வரான்னு நினைக்கிறேன். அண்ணாமலைன்னு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம் ஒன்று கொடுத்தார், சுரேஷ்கிருஷ்ணாவுடைய அந்த ஃபஸ்ட்டு படம், தேவாவும் ரஜினியும் சேர்ந்து பண்ண அது ஒரு ஃபஸ்ட்டு படம். எந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆச்சு, ஒரு கமர்ஷியல் ஹிட் ஆச்சுன்னு தெரியும். அதற்கு பிறகு ரஜினி சார் வந்து ரொம்ப லைக் பண்ணால் ஒரு காமெடி கதைக்குள்ளே போகணும்னு ஆசைப்படுறார். சுரேஷ் என்ன சொல்கிறாரு, நம்ம இடையில வந்து ஒரு காமெடிக்குள்ளே போயிட்டு நம்ம போவோம் அப்படின்னு. அவரு ஷாக் ஆகிறார், சார் அண்ணாமலை என்ன ரேஞ்சில் பண்ணியாச்சு, உங்களுடைய கேரக்டர் எந்த அளவுக்கு, திரும்பி காமெடிக்குள்ளே போனால் அந்த அண்ணாமலையோட அந்த கேரக்டரே ஸ்பாயில் ஆகும் சார் அப்படின்றார். நோ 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 நோ, அது எப்பவுமே ஒரு அது இருக்கும், அது பிரச்சனையே இல்லை. இப்போ நான் ஒரு காமெடிக்கு கொஞ்சம் ரிலீஃப் எனக்கு வேணும், நம்ம போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஹியூமர் சென்ஸ் ரொம்ப ரஜினிக்கு அதிகம், ரொம்ப லைக் பண்ணுவார் அப்படின்னு சொல்லும் போது தான் சுரேஷ்னால ஸோ தவிர்க்க முடியல. அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, இதில் தெலுங்கு இப்போ எதுக்கு சொல்லுறேன்னா, இந்த கதை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கதை பண்ண நேரம் இல்லை, அப்பவும் அதே பொசிஷன் தான் இருந்தது. அப்போது தெலுங்கில் ஒரு படம் சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அந்த படம் ரஜினியாசருடைய நண்பரும் இந்த கதை உங்களுக்கு பண்ணால் வித்தியாசமாக இருக்கும், நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லும் போது அந்த படத்தை பார்க்குறாரு, பிரமாதமாக இருக்குது. அப்போ சுரேஷ் நாயுடு சொல்லி இந்த கதையை நம்ம பண்ணுவோம், இனிமேல் கதை ரெடி பண்ணி ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறதுக்கு நமக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது தான் வீரான்னு ஒரு படம் உருவாகுது. அதில் மீனா ரோஜா பண்ணாங்க, ஒரு காமெடியாக ஒரு கலகலப்பாக போய் அது ஹிட் அடிச்ச படம். இளையராஜா சாங்லாம் பிரமாதமாக இருக்கும். அது பண்ணிட்டு தான் அப்புறம் திரும்பி வந்து சுரேஷனோட சேர்ந்து பாஷா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு இன்ன வரைக்கும் பேசப்படுற பாஷா அப்படின்னு தெரியும். இப்போ அந்த சூழ்நிலைக்கு தான் ரஜினி சார் இப்போ உள்ளே போகிறார். ஜெயிலர் 1 முடிச்சாச்சு, கூலி முடிச்சாச்சு, ஜெயிலர் 2வும் கிட்டத்தட்ட இந்த ஃபார்மெட்டு. அப்போ மக்களுக்கிட்ட போய் சேரணும், ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும், காமெடி பண்ணணும் நோக்கத்தில் தான் இப்போ இந்த படம் போனது காரணமே அதுதான். அப்போ அதுதான் சுந்தர்சியை சாய்ஸ் பண்ணார். Sundar C கட்ட நேரம் அவரே வெளில போயிட்டார். இப்போ பவுண்டட் யார் இருக்கான்னு பிளான் பண்ணும்போது 2-3 இயக்குநர்கள் பக்கம் ஒரு பேச்சு அடிப்படும் போது தான் dhanush ஒரு பக்கம் டக்குன்னு பரபரப்பாக அடிப்பட ஆரம்பிச்சிச்சு. காரணம் வந்து dhanush ஆல்ரெடி ரஜினி சார்கிட்ட ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லியிருக்காரு. அந்த கதை ரஜினி சாருக்கு லைன் பிடிச்சு போனது. பட் ஆனால் நீ யாரை ஹீரோ வச்சு பண்ணுமோ அவங்களுக்கு ஏற்ற கொஞ்சம் கதையை நீ சேஞ்ச் பண்ணணும் ஸ்க்ரீன் பிளேல அப்படின்னு சொல்லும் போது தான் dhanush சார் ரெடி பண்ணிட்டு வரேன்னு சொல்லி வெளில போயிருக்கார்.
இப்போது ரஜினி சாருக்கு ஏற்ற ஒரு கதையும் dhanush ரெடி பண்ணி வச்சிருக்கிறதா எனக்கு ஒரு தகவல் வருது. ஆனால் dhanush இயக்குற வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ரஜினி சாருடைய கேங்கில் இருந்து dhanush சாருக்கு ஒரு தகவல் இது வரைக்கும் போகலை. dhanush சார் ஆஃபீஸில் நம்ம என்கொயரி பண்ணிட்டோம், சார் இப்படி செய்தி போகுது, நீங்கள் உடனே சேர்ந்தா நல்லா இருக்குமேனு. இரண்டாவது இன்னொரு விஷயங்கள் என்ன பேசப்படுதுன்னா, ரஜினிகாந்த், கமல், dhanush 3 பேர் சேர்ந்தா தெரிக்கும். இது உண்மையிலே வெறித்தனமாக பண்ணுவார். எப்பவுமே தலைவர் தலைவர்னு சொல்லக்கூடியவர் தான் dhanush. அப்போ பிஸ்னஸ் ஹெவியாக இருக்கும், இந்த படம் வேற மாதிரி இருக்கும். அது உண்மைதான். dhanush ரஜினி சேர்ந்தா வேற மாதிரி தெரிக்கும் அது. பட் ஆனால் இன்னும் அழைப்பு போகாமல் இருக்கு.
இப்போ இருக்க அழைப்பு போல.
அழைப்பு போகலை. போனால் dhanush ரெடியாக இருக்கார், ஸ்கிரிப்டோட போவார். அதுக்காக அவர் ஒரு பக்கம் வெயிட் பண்ணுறார். இது தவிர இப்போ யார் திரும்பி ஒரு சாய்ஸ் போகலான்னு இருக்கும்போது தான் பழைய டைரக்டர் பேரெல்லாம் அடிபட்டுச்சு. அவரெல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இருக்காங்க. ரஜினிகாந்த் இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் ஒருத்தர் இருந்தால் நல்லா இருக்குமேனு ஒரு ஃபீல் பண்ணுறார். அப்போ தான் Sundar c வந்து அறிமுகப்படுத்தின ஒரு நடிகர், அவரு 2-3 படங்கள் பண்ணி ப்ரூவ் பண்ணிட்டாரு. இப்போ ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காரு, ஒரு மாசாக பண்ணுறாரு. வேறு யாரும் இல்லை, rj balaji. அவர்கிட்ட இந்த தகவல் போனால் ரஜினி சாருக்கு ஏற்ற ஒரு கதைன்னா ஒரு லைன் ஆல்ரெடி அவர் ரெடி பண்ணி வச்சிருக்கதா எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு ரஜினி சாருக்காக. இந்த இது வந்து ரஜினி சார் காதுக்கு போய் rj balaji இப்போ ஏற்கனவே படம் பண்ணி சக்ஸஸ் கொடுத்துட்டாரு, கருப்பு பண்ணிகிட்டு இருக்காரு, நல்லா இருக்கு. Sundar c அந்த கம்பெனிலேருந்து வெளில வந்தவர் தான். அப்போ காமெடி சென்ஸ் அதிகமாக இருக்கும், ஒரு சென்டிமெண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் பேசப்படுது. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே rj balaji கிட்டத்தட்ட அந்த கேட்டகரியில் உள்ளே இருக்கார். நல்ல டேலண்டடான ஒரு பெர்சன். இந்த காமெடி சென்ஸ் அதிகம் அவருக்கு, ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ் இருக்குது. மேபி அவருக்கு வாய்ப்பு போனாலும் போகலாம். பட் அது ஒரு லிஸ்ட்டில் இருக்குது. இதற்கு அடுத்து இப்போ உள்ளே வர்றேன், jailer 2 ப்ரொடக்ஷன் அப்போ ஷூட்டிங் அப்போ நெல்சன் ஒரு லைன் திடீர்னு வந்து இந்த ரஜினி சாருக்கு சொன்ன ஒரு விஷயம் இருக்குது. அந்த கதை வந்து ரஜினி சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை பண்ணலான்னு இருக்கும்போது தான் அவர் ரஜினி கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு படம் வந்து அப்போ ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு இருந்தது. அப்போது நெல்சன் வந்து அந்த ரஜினி சோலோ ஹீரோ மட்டும்தான் அவர் பண்ணுறதா ஒரு ஐடியா, இதுக்குள்ளே கிடையாது. இதுக்குள்ளே லோகேஷ் வருவார் அப்படின்னு ஒரு விஷயம் பேசும்போது லோகேஷ் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ தான் ரஜினிக்கு ஒரு ஐடியா வருது. நெல்சன் ஒரு கதை சொன்னார், அப்போ ஓகே நல்லா இருந்தது, என்னன்னு பேசலாங்கும் போது தான் நெல்சன் கேட்கும் போது தான் அவர் என்ன சொல்கிறாரு, சார் நான் உங்களுக்கு தனியாக தான் வச்சுருக்கேன், நீங்களும் கமலும் சாரும் சேர்ந்து பண்ணதாக தான் நான் ரெடி பண்ணணும் சார் அப்படி விஷயத்த சொல்கிறார். ஒன்றும் இல்லை, நீ ரெடி பண்ணுவ, இந்த டேலண்ட் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு ரஜினி சார். அப்போ அவர் வந்து சார் ஒரு டைம் எடுக்க எனக்கு அப்படின்றார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிளான் பண்ணுவோம், இப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருமான்னு ஒரு விஷயத்தையும் ரஜினி சார் கேட்குறாரு. ஐயோ சார் இப்போ வேண்டாம், jailer 2 ரிலீஸ் ஆகிட்டோம், ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த கதையை நான் உருவாக்குறது ஒரு 6 மாதம் ஆகும். அப்போ நீங்கள் 173 நீங்களும் நடிக்கிற ஒரு படத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அப்போது இது இந்த ஜெயிலர் 2க்குள்ளே வர்றது வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும் சார். இதை முடிச்சு கையில் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம அதை பிளான் பண்ண சொல்லும் போது ரஜினி சார் அதை யோசிக்கிறார். கரெக்ட் நெல்சா, அப்போ நீ நானும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை நீ டைரக்ட் பண்ணுங்க மாதிரி விஷயத்தை அது ஒன்று போட்டார். அதுக்கிடையில தான் இந்த ஒரு கேப் இருக்கும்போது தான் ஒரு காமெடியோடு வரணும்னு சொல்லி இந்த படத்துக்குள்ளே வர்றார், சுந்தர்சிக்குள்ளே வர்றார்.
Sundar c படத்துக்குள்ள
அப்போ தான் இவருக்கு ஐடியா வருது, பவுண்டரோட நமக்கு ஒரு லைன் சொன்ன லைன் நல்லா இருக்கே. ஏன்னா அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கோலமாவு கோகிலா டாக்டர்லாம் வந்து நல்ல சென்டிமெண்ட்டோட ஃபேமிலியோட காமெடியோட கொடுத்தவர் அவர்.
சின்ன பட்ஜெட் படம் சூப்பராக இருக்கும், அது சூப்பராகவும் இருக்கும் சார்.
சின்ன பட்ஜெட் சொன்ன நேரத்தில் பண்ணக்கூடியவர் அவர்.
ரெண்டு ஸ்கிரிப்டும்.
பிரமாதமான ஸ்கிரிப்ட் சார். கோலமாவு கோகிலாலாம் நயன்தாரா திருப்பி போட்ட படம் அது. டாக்டர் அருமையான ஒரு படம், 100 crores படம்.
முதல் 100 crores படம் சிவகார்த்திகேயனுக்கு.
அவ்வளோ காமெடி உள்ள வச்சிருப்பார் படத்துக்குள்ள. நீங்கள் பார்த்தீங்கன்னா சீரியஸான காமெடி வச்சிருப்பார்.
ஆனால் கதை அவ்வளோ சீரியஸு.
அதனால தான் இவர் ரஜினி சார் என்ன பண்ணார்னா நெல்சன் ஒரு மைண்டில் ஒரு சாய்ஸ் பண்ணுறார். இப்போ dhanush ஒரு பக்கம் ட்ராவலு, rj balaji பேச்சு அடிபடுது, பழைய இயக்குநர்கள் லிஸ்ட்டில் வரிஞ்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இதுக்கு மீறி தான் ரஜினி சாருக்கு ஒரு யோசனை வருது. ஏன் இந்த 173 ஆல்ரெடி நெல்சன் ஒன்று சொல்லியிருக்காரு, அவர் உள்ள குணம் தான் என்ன இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே ரஜினி சார் இப்போ போகிறது மாதிரி எனக்கு ஒரு தகவல் வருது. மேபி அந்த லைன் சொன்ன லைன், ஏன்னா அது ஒரு ரஜினி சார் சோலோவாக பண்ணுறதை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அப்படிங்கும் போது அந்த கதை திரும்ப ஒரு தடவை ரஜினி சார் கூப்பிட்டு கேட்டு அது ரெடி பண்ண முடியும் அப்படின்னா நெல்சன் கண்டிப்பாக இம்மிடியட்டாக ரெடி பண்ணிடுவார். ஏன்னா கமலும் ரஜினி சேர்ந்து பண்ணக்கூடிய படம் வந்து 2027 தான்.
இல்லை, இவங்க ரெண்டு பேரும் படம் பண்ணணும்னா அது ரொம்ப பெருசாக யோசிக்கணும், பயங்கரம் எனக்கும்.
ஆமாம், அது சார் அது வந்து இன்டர்நேஷ்னல் மாதிரி ஃபிலிம் மாதிரி இருக்கும் சார் அது. ஆனால் அதுக்கு டைம் ரொம்ப எடுப்பார். அது நியாயமான கோரிக்கை, நெல்சனுடைய கோரிக்கை, டைம் எடுக்குன்னு சொன்னது. பட் அதுக்கெல்லாம் இந்த கதையில் நெல்சனை வச்சு கொஞ்சம் கொண்டு போகலாம்னு சொல்லி ரஜினி சார் இப்போ யோசிக்கிறதாகவும் ஒரே எனக்கு வருது. மேபி எதுவாக இருந்தாலுமே ரஜினி சார் எடுக்கக்கூடிய டெசிஷன் தான். கமல் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. கமல் கேட்டுட்டு ஒரு கதையை கேட்டு ரஜினி சார் கொடுத்தாலும் அவர் சொன்னார்னா ஓகேன்ட்டாரு. ரஜினியை கூப்பிட்டு கதை கமல்னா அவர் ரெடியாக இருக்கார். இப்போ எல்லாமே பக்கா பிளான் சார். பிப்ரவரி மாதம் ஷூட்டிங் போக போகிறது, அதில் மாற்று கருத்தே இல்லை. போன டைரக்டர் ரொம்ப ஃபீல் பண்ண போகிறாரு, அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. வரக்கூடிய டைரக்டர் ரொம்ப சந்தோஷப்பட போகிறாரு, அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. ஸோ இது ஒரு பக்கம் ட்ராவல் ஆகுது. கூடிய சீக்கிரம் இதனுடைய அறிவிப்பு நமக்கு வந்துடும், இம்மிடியட்டாக வந்துடும். அதுக்கு வேண்டிய பிளான் போகிறாங்க. இப்போது ஜெயிலர் 2க்குள்ளே போகிறேன். ஜெயிலர் 2 படம் நீங்கள் வந்து முன்ன படம் நம்பர் 1 நீங்கள் ஜெயிலர் 1 பார்த்த மாதிரி எந்தெந்த மாதிரி இருந்ததோ அதை விட தெரிக்கிறது மாதிரியான பிரமாதமாக நெல்சன் பண்ணியிருக்கிறதா ரஜினி சார் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாராம். அவருடைய போர்ஷன் முடியுது. பேட்ச் ஒர்க்கு மட்டும்தான் இப்போ வேலைகள் இருக்குது. அதை இணையமாக ஜனவரிக்குள்ளே டோட்டலாக பேட்ச் ஒர்க்கோட படமே முடிஞ்சிடும் உங்களுக்கு. இதில் நீங்கள் பார்ட் 1ல் வந்து வசந்த் ரவி ரஜினியோட சன்னை ஒருத்தர் பண்ணியிருப்பார். என்ன மாதிரி ட்விஸ்ட் வச்சு லாக் பண்ணி கொண்டு போன அந்த கதையில்
First half positive, second half negative.
S கொண்டு போனாங்களா? இதில் வித்யாபாலன் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க.
கிட்டத்தட்ட அதோட தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இந்த கேரக்டர் அமையும். பயங்கரமான ட்விஸ்ட்டு வச்சு ஒரு லாக் பண்ணி கொண்டு போகிறாங்க. சர்ப்ரைசருக்கு எதிர்பார்க்க முடியாது. ஜெயிலர் 2ல் ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளுக்குள்ளே நெல்சன் வச்சு ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்கார் ரஜினி சார். அதனால தான் நெல்சனுக்கு அந்த படத்தையும் கொடுப்போம், நானும் கமல் பண்ண அதையும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட் பண்ணியிருக்காரு. jailer 2 பிரமாதமாக வந்திருக்கு சார் படம். ஜூன் 12 தெரிக்க போகுது. 173 அப்டேட் வந்து இம்மிடியட்டாக வரப்போகுது. அது பிப்ரவரி மாதம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் ரிசல்ட் இருக்குது.
சரிங்க சார். இப்போ ஒருவேளை நெல்சனால் இந்த படத்தை இயக்க முடியல அப்படின்னா ஸ்கிரிப்டும் அவருடைய அசோசியேட்டும் பண்ணுவாங்களா, இல்லை இவர் தான் உள்ள இன்வால்வ் ஆகும்?
இல்லை, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நெல்சன் வந்து அதை பற்றி கவலைப்பட மாட்டார். நம்ம ஸ்கிரிப்டை யூஸ் பண்ணால் கூட கொடுத்துருவார். ரஜினி சார் அப்படி ஒரு ஐடியா பண்ணுறாரு. நெல்சனுக்கு டைம் இல்லை அப்படின்னா அந்த கதை நல்லா இருக்கும் பட்ச ஆல்ரெடி நல்லா இருக்கின்றார், டெவலப் பண்ணி கொடுக்கும்போது இன்னும் இன்னும் எக்ஸலண்ட்டாக வந்துட்டால் நெல்சனுடைய கோ டைரக்டர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இல்லை 1-2 படம் பண்ணிக்கிற இயக்குநர்கிட்ட அந்த கதை போயிட்டு கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எதுவாக இருந்தாலுமே ரஜினி சாருடைய முடிவு தான் கமல் தெளிவாக சொல்லிட்டார். இவர் என்ன முடிவு பண்ண போகிறார், இந்த வீக்குள்ளே நமக்கு ஒரு ரிசல்ட் கை கிடைக்கும். ஒருவேளை நெல்சனே பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லை நெல்சனுடைய கோ டைரக்டர் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா மகாராஜா இயக்குனர் ஒரு கதை சொல்லியிருக்காரு, அப்புறம் தேசிங்க பெரியசாமி ஒன்று சொல்லியிருக்காரு. அதில் மூணு பேர் சொன்ன கதையும் இப்போ ரெடியாக இருக்குது. பட் இவர் எதுக்குள்ளே போகிறார், ஒரு காமெடி என்டர்டைன்மெண்ட்குள்ளே போகிறதா ரொம்ப லைக் பண்ணுறார். எப்படி அண்ணாமலைக்கு அப்புறம் வீரா கொடுத்தார், வீராக்கு அப்புறம் பாஷா கொடுத்தாரோ, இதை கொடுத்த உடனேயே அடுத்து ரஜினி கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் தெரிக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ இது யாருக்குள்ளே போக போகுது, மைண்ட் ரஜினி சார் மைண்டில் யார் வச்சிருக்கா அப்படிங்கிறத ஒரு சர்ப்ரைஸாகவே இருக்குது. அந்த யூகத்தின் அடிப்படையில் இல்லை, நமக்கு வந்து தகவல் அடிப்படையில் இதை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீக்கில் ஒரு ரிசல்ட் வரும்.
ஓகே சார். அப்போ வந்து நெல்சனு, அதுக்கப்புறம் dhanush, மூணாவது rj balaji. கரெக்டாக இந்த 3 பேரை வைக்கலாமா சார்?
எஸ், அந்த லிஸ்ட்டில் இப்போ இருக்காங்க, 3 பேருமே இருக்காங்க. 3 பேருமே இந்த விஷயத்தை பண்ணக்கூடியதுக்கான திறமையானவர்கள். யாருக்கு போகப்போன்னு தெரியல, அது ரஜினி சார் தான் மனம் திறந்து ஓப்பன் பண்ணணும். கண்டிப்பாக இந்த வீக்குள்ளே அவர் தெளிவாக ஒரு ரிசல்ட்டை சொல்லுவார்.
இப்போ ராஜ்கமல் ஃபிலிம்ஸோடைய லைனப்பில் யாராவது இருக்காங்க சார் இயக்குநர்கள்? ஏன்னா அவர் ஏற்கனவே கமிட் பண்ணி வச்சிருக்கிற இயக்குநர்கள் யாரையாவது ரஜினி கிட்ட அனுப்பி அந்த கதையை ஓகே பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குதா? யார் யாரை கமிட் பண்ணி வச்சிருக்காங்க?
அவர் கிட்டத்தட்ட ஒரு 10 இயக்குநர்கள் கிட்ட மாதிரி ஒரு சார்ட்டு போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காரு சார். அந்த இயக்குநர்களில் தான் இப்போ அவர் ஹீரோவை பண்ணக்கூடிய அன்பு டைரக்ஷனில் ஒரு படத்துக்கு போகிறார். இன்னும் வரக்கூடிய இயக்குநர்கள்லாம் கதை கேட்டு வச்சிருக்கார். அதுதான் சொன்னார்ல, நான் கதை கேட்டு முடிவு பண்ணதை ரஜினி சாருக்கு அனுப்புவேன்னு சொன்னார் இல்லையா, அந்த லிஸ்ட்லேயும் இருக்காங்க. மேபி இவர் சாய்ஸில் போகுமா, ரஜினி சார் சாய்ஸில் மீண்டும் ஒரு போகுமாங்கிறத ஒரு வாரத்துக்குள்ளே டிசைட் ஆகிடும். ஒரு வாரத்துக்குள்ளே தெளிவான விஷயம் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேருந்து வெளில வரும்.
ஸோ ரஜினி சார் அவரும் வெளில விடுவார், பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம.
ஓகே சார், இப்போ என்ன Thalaivar 173 படத்தோட இயக்குனர் யார் அப்படிங்கிறது தான் வந்து சோசியல் மீடியாவில் பல பேர் பேசப்பட்டுட்டு இருக்கிற அந்த நியூஸாக இருந்தது. இதுக்கு முன்னாடி சொன்ன கதை ரஜினிக்கு சொன்னது ஒரு ஹாரர் ஜானர் சொன்னாங்களே, அது உண்மைதானா?
இல்லை, அவர் வந்து இந்த சந்திரமுகி ஒரு பேட்டர்னில் வந்து ரொம்ப லைக் பண்ணார். அது பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. அது வந்து நீங்கள் வந்து ஹாரர் படம்லாம் அது வந்து எடுத்துக்க முடியாது. அது வந்து ஒரு மாதிரி பேட்டர்னில் புதுசாக கொண்டு போயிருந்தார் சந்திரமுகியை.
ஹாரர் மாதிரி இருக்கும், ஆனால் ஹாரர் கிடையாது.
கிடையாது. நீங்கள் வந்து அரண்மனை மாதிரி நீங்கள் பேட்டர்னில் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அது கிடையாது. அதுக்குள்ளே ரஜினி போக மாட்டார். Sundar c அந்த கதையை சொல்ல கிடையாது. சந்திரமுகி ஒரு பேட்டர்ன் ரஜினி சார் சொல்லி காமெடிட் பண்ணும்போது தான் ஒரு ஒன்லைன் சொல்லப்பட்டது பிடிச்சிருந்தது. பட் அதை அவர் டெவலப் பண்ணியிருக்கலாம். ஸ்க்ரீன் ப்ளே பண்ணது பெரிய விஷயம் இல்லை சார். சுந்தர்சியோட பிளைண்ட் மிஸ்டேக், அது ஸ்க்ரீன் ப்ளே சரியாக பண்ண வரலையா இல்லை ரஜினிக்கா பண்ண தெரியலையான்னு எனக்கு தெரியல. அது அது வந்து இதை முடிஞ்சு போன ஒரு சாப்டர், அதை தூக்கி அடிச்சிருவோம். இப்போ இது வந்து டோட்டலாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஃபேமிலியோடைய பேக்கேஜாக தான் பண்ணுறாரு, ஒரு காமெடியோட. இப்போ சுந்தரசினால தான் நீங்கள் ஹாரரு, டெவிலு, பேய், பிசாசு, அரண்மனை பேசுனாங்க. இப்போ அடுத்த இயக்குனர் பேச மாட்டாங்க, அது வேற ஒரு பேட்டர்ன். பட் அவர் எதிர்பார்த்தது இந்த ஒரு மெத்தடில் தான், அதுதான் எதிர்பார்க்குறாரு. அதை கிட்ட நெருங்கி வந்துட்டுருக்கு
ஏன்னா KS Ravikumar பேரெல்லாம் அடிபட்டுச்சே சார், அதான் கேட்குறேன்.
சார். அவர் என்ன சாதாரண டைரக்டர் உங்களுக்கு? முத்து என்ன காமெடி சென்ஸோட ஒரு அழகாக ஒரு மெசேஜ் சொல்லியிருப்பார். அதே படையப்பால நீலாம்பரி ஒரு கேரக்டரை வச்சு அவ்வளோ காமெடி பண்ணியிருப்பார் உங்களுக்கு. அவ்வளோ விஷயங்கள் திறமையான இயக்குனர் சார். தென்னாலி கமல் வச்சு என்ன பண்ணார், அவ்வை சண்முகி என்ன பண்ணார், மிகப்பெரிய டேலண்டான இயக்குனர் அவர். ஒரு வேலை வாய்ப்பு அவருக்கு போனாலும் பார்ட்டி சக்கப்போடு போட்டுருவார் கண்டிப்பாக. அந்தளவுக்கு அவர்கிட்ட திறமையானவர். பார்க்கலாம் அந்த அதிர்ஷ்டம் யாருக்கு போகுன்னு தெரியல.
ஓகே சார், ஏன்னா கோடம்பாக்கமே வந்து வெயிட்டிங்கில் இருக்குது, பல பேர் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இந்திய திரையுலகமே வெயிட்டிங்கில் இருக்குதா, கோடம்பாக்கம் கிடையாது.
ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய இயக்குநர்கள்லாம் ரஜினி சாரை காண்டாக்ட் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. ரஜினி சார் ஒரு தனி டீம் வச்சு கதைகளை கேட்டுட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ மோஸ்ட் வாண்டட் டைட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரஜினி சாரோடைய இந்த படம் என்ன அப்படிங்கிறது நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 3 பேரை சொல்லியிருக்கீங்க.
எஸ்,
அந்த 3 பேர் தான் நிறைய இணையதளங்கள்லையும் பெரும்பாலும் வந்துட்டு இருக்கு. ஒரு இணையதளத்தில் கூட நான் பார்த்தேன், ஆக்சுவலாக வந்து ஒரு பத்திரிகை நிறுவனம் எழுதியிருக்கிறாங்க. அதில் மெயின் தனுஷை தான் அண்டர்லைன் பண்ணி எழுதியிருக்கிறாங்க. dhanush இணைவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூடி வருது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன உண்மையான தகவல் நம்மளுக்கு தெரியல, அது ஏன் போட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய டிஸ்கஷனாக மாறி இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியும், சினிமா அரசியலில் வந்து நிரந்தரமான எதிரி கிடையாது. யாரும் எப்போ வேணாலும் சந்திப்பாங்க, என்ன மேஜிக் வேணாலும் நடக்கலாம்.
கண்டிப்பாக.
ஸோ dhanush, ரஜினி, கமல் இவங்க 3 பேரும் சேர்ந்தா அது பெரிய பிளாக் பஸ்டராக இருக்குன்றதுல நம்மளுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த வீடியோவில் திரும்ப ஒரு புது அப்டேட்டோட சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி சார்.